எல்லாரும் எல்லாரும் கொண்டு வந்திருக்க மாலையை அப்படியே வச்சிருங்க. முடிச்சு நம்ம இறங்குவோம். இறங்கி நம்ம நடப்போம். நடக்கும் போது போட்டுக்குவோம். இப்ப ஒரு விஷயம், இங்க வருகை தந்திருக்க அனைவருக்கும் என்னோட வணக்கத்தையும் பணிவான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். காரணம் வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு மேதினம் பண்றாங்க. பஸ்ஸ கூட்ட கூட்டமா மாத்தளையில இருந்து கொண்டாடுறாங்க, ரத்னபுரையில இருந்து கொண்டாடுறாங்க, கேகாலியில இருந்து கொண்டாடுறாங்க. கால கவலை காமிச்சு சொல்லுவாங்க நுவரேலியான்னு. நாங்க இன்னைக்கு மூணு இடத்துல மேதினம் பண்ணோம். ஏன்னா உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒரு வாரத்துக்குள்ளார இருக்கு. எல்லா இடத்தை விட இன்னைக்கு பொகவந்தலாவ நிரூபிச்சிருக்கீங்க ஏன் இது எங்களோட கோட்டை. என்னோட அன்பார்ந்த மக்களை, நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒரே ஒரு விஷயம் பேச வரேன். இங்க வந்து நான் சும்மா வெறுமனே இங்க வீர வசனம் பேசி உங்க கைத்தட்டல வாங்கிட்டு போறதுக்கு வரல. இன்னைக்கு தொழிலாளர் தினம். தொழிலாளர் தினத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் உங்க எல்லாருக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சாகணும். இங்க வரும்போது பாக்குறோம், சில பேர் வந்து கொடி பிடிச்சிட்டு இருந்தாங்க ஒரு கட்சிக்கு. இன்னைக்கு அவங்கள ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆட்சிக்கு கொண்டு வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் பணத்தை கொடுத்திருக்காங்க. ஆனா இது எப்படி தெரியுமா? குரங்கு கையில பூமாலை. இருபத்தி அஞ்சு வயசு பையன் நான் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தேன். இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தி அஞ்சு வயசுல நான் பாராளுமன்றம் போனேன். கௌரவ ராமேஸ்வரன் மட்டும்தான் என் பக்கத்துல. ஆனா என் பின்னால காங்கிரஸும் நீங்களும் இருந்தீங்க. சொன்னபடி ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு இன்னைக்கு தோழருக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சொல்லியிருக்காரு. வரவேற்க வேண்டிய விஷயம். நாங்க வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இல்ல, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் அடிப்படை சம்பளம் கொடுத்தா நான் ஆதரவு கொடுக்குறேன் பார்ப்போம். ஆனா இதுல இருக்கிற விஷயம் நீங்க எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கங்க. மலையகத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஜனாதிபதியா வராரு முக்கியம் இல்லை. இது அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஏன்னா யார் ஜனாதிபதியா வந்தாலும் மலையக மக்களை ஒரே கண்ணோட்டத்துல தான் பாக்குறாங்க. பத்து லட்சம் பேரோட அடையாளம் தோட்ட தொழிலாளர்னு மட்டும் தான் சொல்றாங்களே தவிர நம்மளோட மற்ற பிரச்சனைகள் அவங்க கண் பார்வையில விழுக மாட்டேங்குது. நான் மக்கள் கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் சம்பள பிரச்சனை, வீட்டு பிரச்சனை மட்டும் நமக்கு பிரச்சனைகள் கிடையாது. இன்னைக்கு தோட்ட தோட்டப்புறத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் குடும்பங்கள் வாழ்றாங்க. பத்து லட்சம் பேர் வாழ்றோம் மலையகத்துல. அதுல ஒரு லட்சத்துக்கு குறைவான பேர் மட்டும்தான் தோட்டத்துல தொழிலாளர்கள். பாக்கி ஒன்பது லட்சம் பேர் எங்க போயிட்டாங்க? அவங்களோட அடையாளம் என்ன? நான் இதை ஏன் உங்க எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்றேன்னா, தவறு நம்ம மேலேயும் தான் இருக்கு. நீங்க எல்லாம் முன்வைக்கிற கோரிக்கை தான் கடைசியில பாராளுமன்றத்துல இருந்து ஜனாதிபதி மாளிகை வரைக்கும் கேட்கும். நம்ம எல்லாம் சலுகைகள் பின்னால போனா சலுகை கொடுக்கிற தலைவர்கள் தான் உருவாவாங்க. அதே நேரத்துல உரிமைகளை கேட்டா உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய தலைவர்கள் உருவாங்க. அதே நேரத்துல நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு வந்து இங்க கைத்தட்டலுக்காண்டி யாரும் இங்க வந்து பேசல. மக்கள் நீங்க ஒரு விஷயம் புரிச்சுக்கணும். இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு அடையாள பிரச்சனை. இளைஞர்கள், இளைஞர் யுவதிகள், ஆசிரியர்கள், பல்வேறு துறையில இருக்க முக்கியஸ்தர்கள் நிறைய பேர் வந்து கடந்த நவம்பர் மாசம் ஒரு பெரும் அரசியல் மாற்றம் வரணும்னு நினைச்சுக்கிட்டு, பெரும் அரசியல் மாற்றம் வரணும்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க? ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டாந்தாங்க. பிரச்சனை இல்லை, இது ஜனநாயகம். இது ஜனநாயகமா இருக்கும் போது யார் வேணாலும் யாருக்கும் வாக்களிக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், நீங்க உணர்ச்சி வசப்படாம இருந்தா எல்லாரும் கேட்பாங்க. நான் பேச வந்தது, நீங்க கத்த வந்ததை யாரும் கேட்க வேணாம், பேச வந்ததை கேட்டிருக்காங்க. கொஞ்சம் பேச பாருங்க. நான் உங்க எல்லார்கிட்டையும் தெளிவா எடுத்து சொல்றேன். மக்கள் நீ இல்ல என்னன்னா, நான் ஒரே ஒரு விஷயம் தெளிவா எடுத்து சொல்றேன். இங்க வந்தது ஒரு நபர் வந்து கூட்டத்தை குழப்பி விட்டு நான் கோச்சிக்கிட்டு போறதுக்காண்டி இல்ல. இங்க வந்துக்கிறது நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்க. அப்படி இருக்கும் போது நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க. இளைஞர்கள், இளைஞர் யுவதிகள், ஆசிரியர்கள், பல்வேறு துறையில இருக்க முக்கியஸ்தர்கள் ஒரு மாற்றம் வேணும்னு, அரசியல் மாற்றம் வேணும்னு ஆட்சி மாற்றத்தை கொண்டாந்தீங்க. அது தவறு இல்லை. யாருக்குமே அதிகாரம் கிடையாது நீங்க யாருக்கு வாக்களிக்கணும் யாருக்கு வாக்களிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு. ஆனா அதே நேரத்துல வாக்களிச்ச பிற்பாடு, ஆட்சி மாற்றம் வந்த பிற்பாடு, மூணு ரெண்டு பெரும்பான்மை வந்த பிற்பாடு தவறுகள் நடந்தா பிரச்சாரம் செஞ்சவங்க தான் பொறுப்பெடுத்தாகணும். இன்னைக்கு மலையகத்துக்கு அங்கீகாரம் கிடையாது. நுவரெலியா மாவட்டத்துக்கு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு கிடையாது. அதெல்லாம் அதெல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மலையகத்துல ஆளுமை கிடையாது. நீங்க எல்லாரும் இது சிந்திக்க வேண்டிய விஷயம். உங்க கைத்தட்டல்காண்டி நான் இங்க பேச வரல. ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு அடையாள பிரச்சனை. அடையாளத்தை பொறுத்த வரைக்கும் வரலாறு தெரியாதவன் அடையாளத்தை பாதுகாக்க முடியாது. இன்னைக்கு நம்ம எத்தனை பேருக்கு வரலாறு தெரியும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கிட்ட நம்ம என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுக்கங்க. ஜனாதிபதி அவர்கள், நான் மரியாதை வச்சிருக்கேன், அவர் நாட்டின் ஜனாதிபதி. ஆனா அதே நேரத்துல மலையகத்தை பத்தி தெரியாம தலவாக்கலைக்கு வந்து மலையகத்துல இருக்க இளைஞர்களை பத்தி அவர் பேசின விஷயம் என்ன? மலையகத்துல இருக்க இளைஞர்களை பத்தி பேசின விஷயம், கொழும்புல வந்து வீட்டு வேலையில இருக்காங்க, அந்த மாதிரி பல்வேறு வேலையில இருக்காங்க. நான் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கிறேன்.
என்ன அப்படி வீட்டு வேலை செஞ்சா தப்பா? கஷ்டப்பட்டு உழைச்சு இன்னைக்கு அவங்க குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்குறாங்கன்னா கோவில் கட்டி கும்பிடணும் இந்த நாடே மலையக மக்களுக்கு. இன்னைக்கு இருக்கிற தருணத்துல எல்லாரும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து யாருக்கு கேளுங்க, யார் வேணாலும் யார் வேணாலும் வாக்களிக்கலாம், யார் வேணாலும் யார் வேணாலும் யார் வேணாலும் நீங்க ஆதரவு பண்ணலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்றேன், நம்ம மலையக மக்களா சுயமரியாதையை இழக்க கூடாது. நம்ம வந்து வறுமையை பார்க்கிறோமே தவிர பெருமையை பார்க்க மாட்டேங்கிறோம். மலையகத்திலையும் பெருமை இருக்கு. நாங்க வெறுமனே சும்மா கஷ்டத்துல மட்டும் வாழ்ற மக்கள் இல்ல, கஷ்டத்துல இருந்தா கூட இன்னைக்கு வந்து வைத்தியர்களா உருவாக்கி இருக்காங்க நம்ம குழந்தைகளை. இன்னைக்கு வந்து நம்ம குழந்தைகளை வக்கீல்களா உருவாக்கி இருக்கோம், சட்டத்தரணிகளா உருவாக்கி இருக்கோம், விளையாட்டு வீரர்களா உருவாக்கி இருக்கோம், ஏங்க அரசியல் தலைவர்களா உருவாக்கி இருக்கோம். இதுக்கு காரணம் காங்கிரஸ் மட்டும்தான். இன்னைக்கு நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க, மலையக வரலாறு ரெண்டு ரெண்டு விதமான வரலாறு இருக்கு மலையகத்தில். ஒண்ணு வந்து உண்மையான வரலாறு, உங்க முன்னோர்கள் என்னோட முன்னோர்கள் எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு உருவாக்குற வரலாறு ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது சுயநலத்தினால அரசியல் லாபம் தேடி சில கட்சிகளை உருவாக்கி அது பேருக்கு சில தொண்டர்களை வச்சு இன்னைக்கு ஒரு திணிக்கப்பட்ட வரலாறு இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் என்ன பண்ணிருக்கு என்ன பண்ணிருக்குன்னு கேட்க வச்சிருக்காங்க. உண்மைக்கும் மன வருத்தத்தை கொடுக்குது. அதனால வரலாறு சொல்லி வாக்கு கேட்கல. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வரலாறு தெரிஞ்சவங்க தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்பவே முடியாது. அப்படி இருக்கும் போது அப்படி இருக்கும் போது நான் வெளிப்படையா ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன். உங்கள்கிட்ட வெளிப்படையா பேசணும்னா இது வரைக்கும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்க பண்ண தவறு என்ன தெரியுமா? இனிப்பான பொய் உங்க யார்கிட்டயும் நாங்க வந்து சொல்ல, கசப்பான உண்மைகளை சொன்னோம். கசப்பான உண்மைகளை சொல்லும் போது ஏத்துக்கிற மனப்பான்மை நம்ம மக்கள் கிட்ட இல்லை. ஆனா இதை நான் ஒரு தோல்வியா பார்க்க மாட்டேன். கடந்த பாராளுமன்ற தேர்தல் அதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வந்து என்ன உட்கார வைக்க போற சிம்மாசனத்துக்கு முதல் படியா நான் அதை பார்க்கிறேன். அதே மாதிரி.